ஒரு வழியாக சண்முகத்தை கூப்பிட்டுக்கிட்டு எல்லாரும் வந்துட்டு டூருக்கு போகலான்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி, அறிவு எல்லாரும் பேசி சண்முகத்தை ஒத்துக்க வைக்கிறாங்க. சண்முகம் வந்து செலவாயிடும் அது இதுன்னு சொல்ல அப்படி இப்படின்னு சமாளித்து பரணியை எல்லாரும் பேசி கிசி வந்துட்டு ஒத்துக்க வச்சிடுறாங்க. பஸ் எல்லாம் புக் பண்ணியாச்சு, நம்ம எல்லாரும் குடும்பமாக போகிறோம், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்கள் ரெண்டு பேருக்கும் ஹனிமூன், அதே மாதிரி வீராக்கும் சிவபாலனுக்குமே ஹனிமூன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி ஓகே சிவபாலனையும் கூப்பிட்டு வந்துடணும்னு சொல்லிட்டு நேராக பரணி அவங்க வீட்டுக்கு போயிட்டு, சிவபாலா நம்ம டூருக்கு போக போகிறோம் நாளைக்கு மகாபலிபுரத்துக்கு, நீ உடனே கிளம்பி ட்ரெஸ்லாம் எடுத்துக்கிட்டு வந்துடுறா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சந்தோஷமாக இது பண்ணுறாங்க. அவங்க அப்பா வந்து நான் வர மாட்டேன், உங்களை யார்ப்பா கூப்பிட்டது, நாங்கள் குடும்பமாக போகிறோன்னு சொல்கிறாங்க. ஓ இவன் போகிறதுக்கு இவ்வளோ இது பண்ணுறானா, இவனை போக விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா நைட்டு சிவபாலன் சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. அப்போ துணி எடுத்து வச்சிட்டியாமான்னு அவங்க அம்மா கிட்டே கேட்க, இல்லைடா இன்னும் என் ரூமில் தான் இருக்கு, அயன் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க. என்னம்மா நீ, நான் போய் எடுத்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் போக பின்னாடியே அவங்க அம்மாவும் போயிடுறாங்க. அந்த கேப்பில் இட்லியில் வந்துட்டு இவர் பேதி மருந்தை கலந்துடுறாரு. அதை சிவபாலனும் நல்லாவே சாப்பிட்டுடுறாரு. மறுநாள் காலையில் எல்லாருமே ரெடி ஆகிட்டு ட்ரெஸ் எல்லாம் வச்சு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. எங்கடா இன்னும் சிவபாலனை மட்டும் காணுமேன்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்துட்ருக்க. ஃபோன் பண்ணி அவங்க அம்மா கிட்ட கேட்க அவங்க அப்பா எடுத்து பேசுகிறாரு. இந்த மாதிரி அவனுக்கு பாத்ரூம் எதுவுமா போயினுக்கிறான், அவனுக்கு முடியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க அம்மாவுமே ஆமாடி முடியலன்னு சொல்கிறாங்க. சிவபாலன் கிட்ட ஃபோனை கொடுங்கன்னு சொல்லி பேசினா, என்னால் முடியலக்கா நீங்கள் போங்க நான் வரலன்ற மாதிரி சொல்கிறாரு. இங்கே பாருடா ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லிட்டு நான் சொல்கிற மாத்திரையை சாப்பிடு, சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் பொறுத்து கிளம்பி வா, உனக்கு கொஞ்சம் எனர்ஜி இருக்கும், எல்லாமே சரியாயிடும்ன்ற மாதிரி சொல்லி அவங்க ஒரு மாத்திரையை சொல்கிறாங்க. சிவபாலன் அதை வாங்கி அவங்க அம்மா கிட்டேருந்து இது பண்ணி சாப்பிடவும் செய்கிறாரு. ஒரு பக்கம் இங்கே எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்க வீரா வந்துட்டு இன்னும் சிவபாலன் வரலையேன்னு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்குறாங்க. அப்போ கரெக்டாக சிவபாலன் ஆட்டோவில் வரதை பார்த்தோன்னே ஒரே சந்தோஷமாயிடுறாங்க. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து வரதை பார்த்து ஓடி போய் பேக்கெல்லாம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்புறம் எல்லாருமே சந்தோஷமாக பஸ்ஸில் போயிட்டுருக்காங்க. டான்ஸ் ஆடிக்கிட்டு பாட்டெல்லாம் போட்டுக்கிட்டு சந்தோஷமாக வந்துட்டு போயிட்டுருக்குறாங்க. அப்போ திடு திப்புன்ட்டு எங்கேருந்தோ வந்த மாதிரி அந்த கௌதம் பண்ண தப்புனால அந்த குட்டி பொண்ணு பிரியா, அந்த பொண்ணு வந்துட்டு பஸ்ஸுக்கு முன்னாடி வந்து விழுறான். அவள் கழுத்தில் வந்துட்டு அடிபட்டிருக்கு, என்னாச்சுமா ஏதாச்சுமான்னு கேட்கறதுக்குள்ளே அந்த பொண்ணு மயங்கிட்டு உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணுன்ட்டு அங்கே பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே டாக்டர்ஸ் யாரும் இல்லை, நைட் டைமுன்றதுனால நான் தான் டாக்டர், நான் டாக்டர் தான், நான் ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், எனக்கு ஆக்சஸ் பண்ணுறதுக்கு மட்டும் நர்ஸை கொடுங்கன்ற மாதிரி பரணி பேசுகிறாங்க. அப்புறம் முத்துப்பாண்டியும் நானும் இன்ஸ்பெக்டர் தான், நீங்கள் பண்ணுங்கள் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ட்ரீட்மெண்ட் பரணி பார்க்குறாங்க. பார்த்துட்டு நம்ம கிளம்பலான்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கவங்கலாம் சொல்ல, இல்லை இல்லை அந்த பொண்ணுக்கு என்ன பிரச்சனை எது பிரச்சனைன்னு கேட்டுடணும், கான்ஷியஸாக வரட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் டாக்டரும் வந்துடுறாரு. அப்புறம் என்ன ஆச்சுன்னு அந்த பொண்ணுக்கிட்ட போய் கேட்க அந்த பொண்ணு சொல்கிற அந்த மாதிரி என்னை லவ் பண்ணேன்னு சொல்லி இது பண்ணி அந்த வைஜெயந்தியோட பையன் வந்துட்டு அப்போ என்னை சீரழிச்சிட்டாரு, அவர் மேலே தான் கேஸ் கொடுத்தேன் தைரியமாக, இப்போ அந்த கேஸை வாபஸ் வாங்கணும்னு சொல்லி தான் என்னை கொல்ல பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவனா அப்படின்னு ஷாக் ஆகிடுறாங்க. பாத்தியா நான் தான் சொன்னல ஏதோ ஒரு இது இருக்குது இந்த பொண்ணு நம்மக்கிட்ட வந்ததுக்குன்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்கிறாரு. அப்புறம் இந்த பொண்ணு இப்படியே விட்டு போனால் அதனால் நிறைய ப்ராப்ளம் வரும்னு சொல்லிட்டு கூடவே பஸ்ஸில் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. இதை வந்துட்டு கௌதம் தெரிஞ்சுக்கிறாரு. உடனே அந்த பஸ்ஸை வந்துட்டு யார் இது பண்ணது என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்டால் சண்முகம் தான், சண்முக ஃபேமிலி தான் போகிறாங்கன்னு ஒன்று மொத்தமாக போட்டு தள்ள ட்ரை பண்ணுறதுக்காக இது பண்ணுறாரு. ஒரு பக்கம் இப்படி போயிட்டுருக்க, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா வந்துட்டு இவங்க போயிட்டு அந்த ரெசார்ட்டில் தங்கி அந்த பொண்ணுக்கு அங்கேயே ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க பரணி ஒரு பக்கம். அப்புறம் கொஞ்சம் அந்த பொண்ணு தேறி வந்தோடனே எல்லாரும் போய் வெளியே உட்காந்து ஃபயர் கேம்பில் உட்காந்து சந்தோஷமாக பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. பரணி சண்முகமும் ஆடுறாங்க சந்தோஷமாக. அப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க ரூமுக்கு போயிடுறாங்க. அப்புறம் இங்கே அறிவும் ரத்னாவும் பேசிக்கிறாங்க. நம்ம வந்துட்டு அவங்க சந்தோஷமாக இருக்கணும், அவங்கள இனிமேல் வாழ வைக்கணும், நீங்கள் எல்லாம் உங்கள் குடும்பத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க சந்தோஷமாக வாழ்வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், அண்ணனுக்காக நாங்கள் என்ன வேணால் செய்வோம், இது முடிஞ்ச உடனே அண்ணன்கிட்ட இது பண்ணிக்கிட்டு நம்ம வந்து கிளம்பிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் முத்துப்பாண்டியுமே எசக்கிக்கிட்ட அதை தான் சொல்கிறாரு. அவங்களுமே வந்துட்டு ஒத்துக்கிறேன், ஓகே போகலாம் நம்மம்மா, அண்ணனும் பரணியும் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களும் ஒத்துக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே வீராவுமே சிவபாலன் கிட்ட நம்ம நான் கண்டிப்பாக வந்துட்டு என் வீட்டுக்கு போக மாட்டேன், அங்கே தான் வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் இங்கே பரணி ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு சண்முகம் வந்துட்டு கூப்பிட்டுட்டே இருக்கிறாரு. அதை பார்த்து அந்த பொண்ணு வந்துட்டு சரி மேடம் நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லி. அப்புறம் பரணி அங்கே போனோன்னே ரெண்டு பேரும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே அந்த பஸ் எடுத்துகிட்டு வந்தவர் வந்து ஓனர்கிட்ட பேசிட்டு, என்னடா இங்கே போலீஸ் எல்லாம் என்னை விசாரிக்கிறாங்க, நீ அவங்ககிட்ட சொல்லிக்காம கொள்ளிக்காம பஸ் எடுத்துகிட்டு வந்துரு, ஏதாவது பிரச்சனை ஆகிட போகுதுன்னு ஓனர் சொல்லிடுறாங்க. அதனால் அந்த டிரைவர் பஸ் எடுத்துகிட்டு வராரு. கௌதமும் அவங்க ஆளுங்களும் அந்த பஸ்ஸை பார்த்துட்டு நிப்பாட்டி எங்கடா அவங்கெல்லாம்னு கேட்க, இந்த மாதிரி ஒரு ரெசார்ட்டில் விட்டு வந்துட்டேன், அங்கே தான் அந்த பொண்ணு இருக்குன்னு சொன்னோடனே உன்னை நம்ப மாட்டேன், வா வந்து ரெசார்ட்டை காமின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. ரெசார்ட்குள்ளே போகாமல் வெயிட் பண்ணுறாங்க கௌதமும் அவங்க ஆளுங்களும். அந்த சண்முகம் சாதாரண ஆள் கிடையாது, அவனை இவ்வளோ சீக்கிரம் அட்டாக் பண்ண முடியாது, கொஞ்சம் பொறுமையாக தான் டீல் பண்ணணும், அவன் என்ன வேணால் செய்வான்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறாரு. என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இங்கே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க பரணியும் சண்முகமும். ரொம்ப அதுக்கப்புறம் எல்லாம் சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே சந்தோஷப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன ஆப்பு நடக்க போகுது என்ன ஏதுன்றதை வரப்போகிற எபிசோட்ஸில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.